வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரஹ்மான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன கேட்டிங்கன்னா, ரெசல்மேனியாக்கு அடுத்ததாக நடந்த இந்த மண்டே நைட் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி வீடியோ பார்க்கலாம். So welcome to Monday Night Raw review wrestling king Tamil. Show ஆரம்பித்த உடனே ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனான கோடி ரோட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. கோடி ரோட்ஸ் தன்னுடைய ஃபாஸ்ட்டை நினச்சி ரொம்பவே பார்த்தீங்கன்னா பெருமிதம் படுறாரு. ஸோ கோடி ரோட்ஸ் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரோமன் ரெயின்ஸை பற்றியும் சொல்கிறாரு. Roman Reigns is the greatest champion, அவரை மாதிரி ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன்னு. அந்த நேரத்தில் யார் வரா பார்த்தீங்கன்னா the people champion rock. நீ சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றுட்டு, ஆனால் உன் கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பை விட முகமது அலி தந்த இந்த சாம்பியன்ஷிப் ரொம்ப பெருசு, இதை கண்டிப்பாக வந்து எந்த நேரத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ராக் பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உன் சாம்பியன்ஷிப்பை நான் கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்கும்போது கோடி ரோட்ஸும் கொடுக்குறாரு, சாம்பியன்ஷிப் தொட்டு பார்க்குறாரு. இந்த சாம்பியன்ஷிப் நான் அடுத்தது வரும்போது வரைக்கும் உன்கிட்ட இருந்ததுன்னா நீ நோட் பண்ணி வச்சுக்க, கண்டிப்பாக இந்த சாம்பியன்ஷிப்புக்காக நான் மோது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா ஓகே நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ராக்கும் பிரியா விடை கொடுக்க போகிறார். ராக் இனி வரமாட்டார், ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா வருவார். ஆனால் இதுக்கப்புறமா ரால கண்டினியூ இப்போ வந்தார், அதே மாதிரி ராக் ஸ்மாக்டவுனுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறத அப்பீரியன்ஸ் மூலியமாக சொல்லிக்கிட்டு ஹாலிவுட்டுக்கு நம்ம ஹாலிவுட் நாயகன்ஸ் போயிட்டார். போகும்போது சொல்லிட்டாரு, நான் வரும்போது உன்ட்ட சாம்பியன்ஷிப் இருந்துன்னா இந்த சாம்பியன்ஷிப்பாக தான் நான் மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துடலாம். ரசல் மேனியாவில் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை ரியா ரெஃப்ளை தக்க வச்சுருந்தாங்க. டபிள்யூபிள்யூடைய ரா டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா மிஸ் மற்றும்
ஆர்ட்ரூத் வெற்றி பெற்றிருப்பாங்க. இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை குந்தர்கிட்ட இருந்து பீட் பண்ணியிருப்பார் சாமி ஜயன். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சைடு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ட்ரூ மாக்கிட்ட வெற்றி பெற்றிருப்பார். சிஎம் பங்கனால மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி டேமியன் பீஸ்ட் வந்து பிராண்ட் நியூ ஹெவி சாம்பியன்ஷிப்பை தட்டிட்டு போயிருப்பார். அதுவும் சிஎம் பங்கனால தான். அதுக்கப்புறமா மெயின் ஈவெண்ட்டாக அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரோமன் ரெயின்ஸ் கிட்ட இருந்து பீட் பண்ணியிருப்பார் கோடி ரோட்ஸ். இதெல்லாம் ரெசல்மேனியாவில் ரா சைடு இருக்கிற சாம்பியன்ஷிப் வின் பண்ணது. சரி வாங்க இன்னைக்கு ஷோக்கு. இதுக்கப்புறமா ரால் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ அடுத்து என்ன நடக்கு பார்த்தீங்கன்னா இஜியா டேகவோ என்எக்ஸ்டியோடைய கரண்ட் சாம்பியனாக இருக்கிற இஜியா டேகவோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த மண்டே நைட்ராக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாரு. ஸோ அவர் யார் கூட மேட்ச் விளையாடுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மண்டே நைட்டால் சின்ஸ்கே நாக்கமோரா கூட ஒரு மேட்ச்சு. இதுக்கு முன்னாடி தான் அவரோட சாம்பியன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா வேறு ரீட்டைன் பண்ணார். இன்னைக்கு ரால் ஒரு மேட்ச்சு. இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா இஜியோ டிராகவா ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டார். பேக் ஸ்டேஜில் ஜட்ஜ்மெண்ட் டீம் வராங்க. Because judgement இருக்கிற டேமியன் பீரிஸ் வந்து பிராண்ட் நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிருக்காருல, அதை செலிப்ரேட் பண்ண வேண்டாம், அதுக்காக வராரு. ட்ரூ மேக்கிண்டருக்கு இன்னைக்கு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பான நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச் இருக்குது. அதில் வெற்றி பெறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே மாதிரி மாமி ரியா ரெஃப்லே பார்த்தீங்கன்னா வராங்க. ரியா ரெஃப்லே சக்ஸஸ்ஃபுல்லி அவங்களுடைய சாம்பியன்ஷிப்பை பெக்கிலிச்சிட்டிருந்து வின் பண்ணிட்டாங்களா. ஆக்சுவலி ரசல்மனியாவில் தோற்று போன பல ரசல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ராக்கு வரல. பெக்கிலிச்சிக்கு பயங்கரமான ஃபீவர், அதனால் அவங்க வரமாட்டாங்கன்னு தெரியும், அதனால் வரல. எல்லாருமே சேர்ந்து சாம்பியன்ஷிப்பை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடி கூடி வந்து ஆர்ட்ரூத் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு நான் ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ரா டைட்டில் இன்டர்ல கட்டானுங்க. அட நாரப்பா இல்லை, ஒன்னால இருந்தாலும் ரெண்டு டைட்டில் ஒன்றாகி அதுவும் ஒன்று வாங்கிட்டு இருக்குது. இதில் வேற சிலம்பிட்டு இருக்கிற இப்போ இப்போ நம்ம ஒரு சிக்ஸ் மந்த் டாக்டிங் மேட்ச் விளாடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆர்ட்ரூத்தும் மிஸ்ஸும் ரெண்டு பேர் தானே இருக்காங்க. மூணாவது ஆள் யாருன்னு கேட்கும்போது கண்ணுக்கு தெரியாத ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உடனே சிக்ஸ் மந்த் டாக்டிங் மேட்ச் நடக்குது. ஆர்ட்ரூத் மிஸ் அந்த கண்ணுக்கு தெரியாத நபர் வெர்சஸ் ஜட்ஜ்மெண்ட் டே. இதில் ஒரு கட்டத்தில் அந்த கண்ணுக்கு தெரியாத நபர் யார் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அது வேறு யாருமே கிடையாது, நம்மளுடைய சிக்ஸ்டீன் டைம் வேர்ல்டு சாம்பியனான ஜான்சனா தான் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத நபராக. ஸோ ஜான்சனா வராரு, மேட்ச் பயங்கரமாக போகுது. ஜான்சனா மேட்ச் விளாடுறாருங்க. ஜான்சனா தான் இவங்களுடைய டாக் டீம் பார்ட்னராக. ஃபைனலி இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறா பார்த்தீங்கன்னா மிஸ் ஆர் ட்ரூத் மற்றும் ஜான்சனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக ஜட்ஜ்மெண்ட் டேயை இன்றைக்கி ராலை பார்த்தீங்கன்னா பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ராலை கிடச்சிருக்குது. ஸோ ஜான்சனா வருவான்னு சொல்லிட்டு is is unexpect moment. ஆனால் இன்றைக்கி ராலை வந்துருக்கிறாரு. இது உண்மையிலேயே நல்லா இருந்தது. ஜான்சனா சம்மர்ஸில் ரசல்மினியாவுக்கு வந்ததே ஒரு சர்ப்ரைஸ். இன்றைக்கி ராக்கு வந்தது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ். அதுவும் ஒரு மேட்ச் விளையாடினது ரசிகர்கள் மத்தியில் ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்தது. ஜான்சன் அதுக்கப்புறமா அப்கமிங்ஸில் வருவாருன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி மிஸ்ஸும் ஆட்ரத்தும் சேர்ந்து ஜான்சனா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பொழந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இப்போது ஜான்சனா இவங்க கூடயே டேக் டீமாக சேர்ந்துருக்காரு. அப்போவும் ஆசம் ட்ரூத் தான் அந்த டீமுக்கு பேர், இப்போவும் ஆசம் ட்ரூத் தான் அந்த டீமுக்கு பேர். என்ன அந்த டைமில் ஜான்சனாவை தூக்கி போட்டு வதக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ ஜான்சனா கூடயே சேர்ந்து கை கோர்த்துட்டு இருக்கிறானுங்க. ஓகே, சரி, நெக்ஸ்ட் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா ரியா ரெஃப்லி வந்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டாமினிக் கிஸ்டர் டாமினிக் நெக்ஸ்ட் வீக் வந்து ஓனக்கு ஒரு மேட்ச் வந்து இருக்குது, அதுவும் வந்து ஹண்ட்ரட் டே கூட நீ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ரியா ரெஃப்லி மண்டையில் ஒரு சேர் உழுது. யார் அடிக்கிறா? நம்மளோட லீ மார்கன் தான். என்ன என்ன பாடுபடுத்தினா இதுக்கப்புறம் நான் சும்மா ஆட மாட்டேன்னு ரியா ரெஃப்லிக்கு அடுத்த ஆப்போனண்ட் பார்த்தீங்கன்னா லீ மார்கன் போல இருக்குது, படாத பட அடிக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்மாக் டவுனில் ஆண்ட்ரி த ஜெயன் பேட்டில் ராயலில் வெற்றி பெற்றார் பிரான் செட்ரிக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான நம்பர் ஒன் கண்டென்டர் மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச்சில் வந்து நான் வெற்றி பெற போகிறேன் மற்றும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொக்ஸனா இருக்கிறாங்களா, அவங்க வந்து ஹிண்டி ஹார்வர்டு கூட ஒரு மேட்ச், அவங்க என்எக்ஸ்டி சாம்பியன். ஸோ அவங்களுக்கு ஹிண்டி ஹார்வர்டு கூட ஒரு மேட்ச். இதில் ரொக்ஸனா தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பேக் ஸ்டேஜில் போகும்போது நெட்டாஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இன்னைக்கு வின் பண்ணிட்டா ஓகே, ஆனால் இப்போ நடக்க போகிற என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஓன் சாம்பியன்ஷிப்பாக நான் மோத போகிறேன் அப்படிங்கிறத நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நெட்டாலியா வந்து போயிருக்கிறாங்க. இப்போ இந்த வாரம் நடக்கிற என்எக்ஸ்டியில் இவங்களுக்குள்ள என்எக்ஸ்டி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது brand new intercontinental champion Sami Zayn வராரு. ஸோ சாம்பியன்ஷிப்பை குந்தர்கிட்ட இருந்து வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய கோச் ஜாக் கேபிள் மற்றும் ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதே நேரத்தில் சாமி ஜைன் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இம்பீரியம் டீம் வராங்க. ஆக்சுவலி குந்தர் வரல, இம்பீரியம் டீம் மட்டும்தான் வராங்க. கிரேட்டஸ்ட் எவர் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் அது குந்தர் தான். அவர்கிட்ட இருந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டு சொல்லிட்டு ரொம்ப ஆளாதான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்று அட்டாக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வரும்போது ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஜாக் கேபிள் இருக்கார்ல, அவர் வந்து இம்பீரியம் டீம் அட்டாக் பண்ணதுக்காகவும் சாமி ஜெயினுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராரு. ஸோ உடனே இவங்க பேசி முடிச்சுக்கிட்டானுங்க, நமக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் இந்த இடத்துலயே இப்போவே மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச்சில் வருது. ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறுதான் பார்த்தீங்கன்னா ஜாக்காபிள் அண்ட் சாமி ஜெயின் இரண்டு பேருமே சேர்ந்து இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாகவே பார்த்தீங்கன்னா இம்பீரியம் டீமை வெயிட் பண்ணி விட்டுட்டானுங்க. பேக் ஷீட்டில் நம்ம ஈட் ஜே ஊசோ என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் வந்து நான் கண்டிப்பாக வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான நம்பர் ஒன் கண்டெண்டர் ஆவேன். ஸோ டேமியன் பிரீஸ்டுக்கு அகேன்ஸ்டாக மோதுன்னு சொல்லுவார். அதே மாதிரி ரிகோஷெட்டும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்திருக்காரு. ஏன்னா அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச்சில் ரிகோஷெட் இருக்கார்ல, பேக் சைடில் ஆண்ட்ராய்டு கிட்ட பார்த்தீங்கன்னா Raw general manager, SmackDown general manager, N X T general மேனேஜர்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து செல்ஸ் கிரீன் வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு மேட்ச் தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, மேட்ச் தானாமா, ஓகே இன்னைக்கு வந்து உனக்கு ஒரு மேட்ச் தாரேன், அது வந்து ஒரு ஸ்பெஷலான ஆப்பனண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. மூணு பேர் ஏன் இருக்கிறாங்கன்னா, இன்னும் மூணு வாரத்துக்கு அப்புறமா நடக்க போகிற ரா அண்ட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் நடக்க போகுது. அதனால் டிராஃப்ட்டை பற்றி பேசுறதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கிறாங்களாம். ஓகே, இவங்க என்ன வேணாலும் பேசிக்கிட்டு. ஸோ அந்த சர்ப்ரைஸ் ஆப்பனண்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜார்கார்கள் தான். ஜார்கார்கள் எப்படிப்பட்ட ரசலர் எப்படி துவைச்சிருப்பாங்கன்னு தெரியுமே நமக்கு. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஜார்கார்கள் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சாமி சைன் போயிட்டு இருக்கும்போது ஜாக்கேபிளை பார்க்குறாரு. ஜாக்கேபிள் சொல்கிறாரு, எனக்கு இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் பண்ண வாய்ப்பு கிடை தருவியா நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு கேட்கும்போது, சரி நீ கேட்டிருக்க, ஓகே நெக்ஸ்ட் வீக் வந்து மேட்ச் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாமி சைன் அக்செப்ட் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட் ஆளை பார்த்தீங்கன்னா சாமி சைன் விசஸ் ஜாக்கேபிளுக்குள்ள இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் பற்றி நடக்க போகுது. ட்ரூ மாக்கிண்டர் வராது. டேமி பீஸ் மாதிரி இருக்கிற அண்டர்டேக்கர் அண்டர்டேக்கர் மாதிரி இருக்கிற டேமி பீஸ்ன்னு தெரில, உன்னுடைய ஃபெயிலியரான கேஷிங் வந்து ஏன் கிட்ட பண்ணியிருக்கிற, ஓகே அது சக்ஸஸ்ஃபுல்னு நீ நினச்சேன்னா ஓகே, பட் ஆனால் நான் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பில் நம்பர் ஒன் கண்டெண்டர் செலக்ட் ஆகி உன் கிட்ட வருவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்கிண்டர் செம கோவத்தில் சொல்கிறாரு. அந்த ஆளுக்கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பை தான் இவன் பிடுங்கி வச்சிருக்கிறான். ட்ரூ செம கடுப்பில் இருக்காரு, சாம்பியன்ஷிப் கையில் வந்து நழுவி போயிருச்சேன்னு. அடுத்து ஜே உசா வராரு, ரிக்வெஸ்ட் வராரு, பிரான்சன் வராங்க. இவங்க மூணு பேருக்குள்ள triple threat for the W W E world heavyweight சாம்பியன்ஷிப்பான number one contender match. இதில் வெற்றி பெறவங்க தான் பார்த்தீங்கன்னா டேமியன் பீஸ்க்கு அகேன்ஸ்டாக பேக்லாஷ் பேப்பரில் ஃப்ரான்ஸில் நடக்கிற இன்டர்நேஷ்னல் பேப்பரியான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. மேட்ச் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இடையிலே பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டர் ஒரு காலை யாரோ பிடிச்சி இழுக்கிறா. யார் அது அப்படின்னு பார்த்தா மீண்டும் மீண்டும் சிஎம் பங்க். ஏண்டா நீ இன்னும் சாவலையா அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மேக்கின்டர் பார்க்குறாரு. உன்னை சாவடிக்காம நான் சத்துருவானா பங்கு, நான் சிஎம் பங்கு, உன்னை தூக்கி போட்டு வெளுக்க வந்திருக்கேன்டான்னு சொல்லிட்டு சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டருடைய காலை பிடிச்சி இழுக்கிறாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட மெயின் ஈவன் ஜே ஊசோ வந்து அவரோட ஃபினிஷரை போட்டு ஸ்பியரை போட்டு one two three yes brand new number one கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்புக்கு செலக்ட் ஆகிருக்கிறாரு ஜே ஊசோ. ஜே ஊசோ தான் பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்கான ஒரு மேட்ச்சில் விளாட போகிறாரு. சிஎம் பாங்குடைய வேட்டை ட்ரூ மேக்கின்டர்கிட்ட தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு மேட்ச் வரும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ அவ்வளோ தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மண்டே நைட் ராவுடைய ரேட்டிங் எவ்வளோ அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாதி வீடியோ வேறு மாதிரி இருக்குது, மீதி வீடியோ வேறு மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாதி வீடியோ வீட்டில் இருக்கும்போது ராவோட ரிவ்யூ பண்ணிட்டேன், மீதி வீடியோ வேலையில் இருக்கும்போது ரா ரிவ்யூவோட பண்ண வேண்டிய நிலமையாயிருச்சு. அதனால தான் அதில் கொஞ்சம் வேறு மாதிரி இருப்பேன், இதில் கொஞ்சம் வேறு மாதிரி இருப்பேன். சரிங்களா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.